பகுத்தறிவு ஊட்டிய பகுத்தறிவு சிந்தனை கொண்டு வந்த தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் படப்பையில் சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி வந்துள்ள மாண்புமிகு சகோதரர் சந்திரசேகர் அவர்களே, முத்தையன் அவர்களே, கரிகாலன் அவர்களே, சண்முகன் அவர்களே, இறைவன் அவர்களே மற்றும் மாண்புமிகு திருவாரூர் தேவ நர்மதா பி அவர்களே மற்றும் விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர் படப்ப தியாக அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குன்றத்தூர் தெற்கு ஒன்றியத்தின் செயலாளரும் மாண்புமிகு மாவட்ட தலைவர் அவர்களும் வருகை உள்ளார். படப்ப மனோகரன் திரு அவர்களே மற்றும் மேடையில் அமைந்திருக்கும் கழக திராவிட திமுகவினுடைய கழக நிர்வாகிகளே, அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் தமிழை தலைநிமிர செய்த பாச பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு என்னையும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு வந்ததற்கு இந்த மகிழ்ச்சியற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் அவர்கள் 1926ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் ஒரு மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றினார். மக்கள் சீர்திருத்த திருமணமும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற ஒரு தீர்மானமும், பெண்களுக்கு சொத்தில் சமம் உண்டு என்ற தீர்மானம் நிறைவேற்றினார். அந்த தீர்மானத்தை நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. அந்த சீர்திருத்த தீர்மானம் பெரியார் எப்படி நினைத்தாரோ கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி தந்தார். அது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டுள்ளது. அதே போன்று அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக என்ற திட்டத்தை பெரியார் கொண்டு வந்தார். அதையும் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி இப்போது நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டு உள்ளார். அதே போன்று சொத்தில் சமம் உண்டு, பகுதி மகளிருக்கு பெண்கள் சம உரிமை தர வேண்டும் என்று பெரியார் நினைத்தார். கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி இந்த தமிழகத்தை வளம் செய்து தமிழகத்தை திமிர்ந்து பார்க்கின்ற வடநாட்டு பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் நிமிர்ந்து பார்க்க அளவுக்கு நம்ம தமிழகம் வளர்ந்து கொண்டு உள்ளது, வளர்ந்து கொண்டுள்ளது. அதை செய்த பகுத்தறிவு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞர் அவர்களும் தான் சாரும். அதே தொடர்ச்சியாக தளபதி அவர்கள், முதல்வர் அவர்கள் செய்து கொண்டுள்ளார். அதே போன்று நம்மளுடைய துணை முதல்வர் அவர்களும் நடத்தி கொண்டுள்ளார் என்ற நேரத்தில் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியார் புகழ் ஓங்குக.
ஒரு நிமிஷம். அருமை சகோதரர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய குழு பொருளாளர் அவர்களுக்கு நமது கழகத்தின் சார்பாக பயனாடையை அணிவிக்கிறோம். அடுத்தபடியாக நமது திராவிடர் கழகத்தின் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஐயா சுந்தரம் அவர்களை தற்போது உரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறோம்.
தாம்பரம் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக இந்த படப்பையில் நடைபெறுகிறது. ஐயா சந்திரசேகரன் ஐயாவை பார்க்கும் போதெல்லாம் அடிக்கடி கேட்டுட்டு இருப்போம், ஐயா எப்போ படப்பையில கூட்டம், எப்போ கூட்டம், நீங்க வருவீங்களா அப்படின்னாரு. கண்டிப்பா வருவேன், கண்டிப்பா கூட்டம் நடத்தணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். கடைசியா காஞ்சிபுரத்துக்கு ஆசிரியர் வராரு. ஆசிரியர் வருகைக்காக நாங்க காஞ்சிபுரத்துல வெயிட் பண்ணும்போது அப்பவும் கேட்டேன், ஏன்னா நோட்டீஸை நான் பார்க்கல, எனக்கு அனுப்பிட்டாரு ஆனா நான் பார்க்கல. அப்ப கேட்டேன், கண்டிப்பா நடத்துறோம் 1ஆம் தேதி நீங்க வந்துடுறீங்க அப்படின்னாரு. அவரோட அழைப்பின் பேர்ல வந்திருக்கேன். இந்த தாம்பரம் மாவட்டம் எனக்கு ரொம்ப நெருக்கமான மாவட்டம். ஏன்னா என் தம்பிய பத்திரமா பாத்துக்கிட்டாங்க எங்க அண்ணன் முத்தைய அண்ணன். அவரு தலைமையில நடக்கிற இந்த மாவட்டத்துல வந்து கலந்து பேசுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தாம்பரம் மாவட்ட தோழர்கள் எல்லாருமே என் தம்பியை தெரியாதவங்க கிடையாது, என் தம்பியை ஒரு தன்னோட தம்பியா பாத்துக்கிட்டவங்க. அந்த உரிமையில கலந்துக்கிறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன்.
தம்பி செங்கை பூபதி புத்தக விற்பனையாளராக இருந்தாரு. அவரை கடைசி காலகட்டத்துல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போதெல்லாம் கூட போய் கூட நின்று பார்த்துட்டு இருந்தவர் அண்ணன் முத்தை அண்ணன் தான். நான் கூட அவ்வளவா போகிறது இல்லை. அவன் சொல்லுவான், நீதான் அண்ணனா, எங்க அண்ணன் முத்தையண்ணன் இருக்கிறாரு எனக்கு, நீ வர போலன்னா போயா அப்படின்ற அளவுக்கு எல்லாம் பேசியிருக்கான். ஆனா என்கிட்டதான் அந்த உரிமையை எடுத்துப்பான். நாங்க ஒரு 6 பேர் அண்ணன் தம்பி இருந்தாலும் நம்ம கொள்கையில் அவன் இருந்ததுனால என்கிட்ட தான் அந்த உரிமையை எடுத்துப்பான், எப்போ எதுவும் பேசுவான், அந்த மாதிரி இருப்பான். தந்தை பெரியார் அவர்கள் தோழர்கள் இங்க வந்து கலந்து கொண்டுள்ள திமுக ஒன்றிய பொறுப்பாளர் ஐயா சி வாசாதி அவர்களுக்கும், படப்பை கு தியாக அவர்களுக்கும் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட தோழர்கள், செங்கல்பட்டு மாவட்ட தோழர்கள் மற்றும் அனைத்து கட்சி தோழர்கள் அனைவருக்கும் செங்கல்பட்டு மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பாக முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியார் அவர்கள் இந்த மக்களை மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாற்றுவதற்காகத்தான் சுயமரியாதை இயக்கத்தை கண்டார். இதே காஞ்சிபுரத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மக்களை மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாற்றுவதற்காக காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கும் போது அவர் பார்ப்பனர் அல்லாத 97% மக்களுக்கான உரிமைகளுக்காக அடிக்கடி ஒரு 5 ஆண்டுகள் ஒரு ஒரு ஆண்டும் காங்கிரஸ்ல மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டுல அந்த வகுப்பு வாரி தீர்மானத்தை கொண்டு வந்தார். அவர் மாகாண செயலாளராக இருந்தார், சென்னை மாகாணத்தின் காங்கிரஸ் தலைவராக இருந்தார். ஆனாலும் அங்கே அவர் கொண்டு வந்த தீர்மானத்தை வெற்றி பெற செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அங்கே உள்ள செயற்குழு தலைவர்கள் அனைவரும் பார்ப்பனர்களாகவே இருந்தார்கள். அவர் முதலில் கேட்டது, அந்த செயற்குழுவில் நாங்கள் 97% இருக்கிறோம், எங்களுக்கு 50%, உங்களுக்கு 50% வைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் கேட்டிருந்தார். அந்த காங்கிரஸ் இயக்கம் பார்ப்பன இயக்கமாக இருந்தது, பார்ப்பனர்களின் கைகளில் இருந்தது. சேரன்மாதேவி குருகுலத்தில் சாதி பாகுபாடு நடைபெற்ற போது அதை தந்தை பெரியார் அவர்கள் அதற்கு நிதி தர மறுத்த போது ராஜாஜி என்கிற பார்ப்பனர் அந்த வாவேசு ஐயருக்கு, சாதி வெறி கொண்ட அந்த ஐயருக்கு திருட்டுத்தனமாக கொடுத்தார். இதையெல்லாம் பெரியார் அவர்களுக்கு மன வருத்தத்தை அளித்தது. அதன் பிறகுதான் இந்த காங்கிரஸ் இயக்கம் தமிழக மக்கள், திராவிட மக்கள், பார்ப்பன அல்லாத மக்களுக்கு எந்தவித நன்மையும் பயக்காது என்பதால் காங்கிரஸை ஒழிப்பேன், காந்தியை ஒழிப்பேன் என்று வெளியே வந்தார்.
ஆனால் காந்தியின் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். அவர் கூறுகின்றார், நான் காங்கிரஸ் இயக்கத்துக்கு ஈரோட்டிலே மாநாடு வேலைகள் எல்லாம் செய்திருக்கிறேன், இயக்கத்தில் ஈடுபாடு இல்லாத போது. ஆனால் கட்சிக்குள் நுழைந்த பிறகு ஏன் நுழைந்தேன் என்றால், காந்தியார் அவர்கள், நாளை காந்தியாருடைய பிறந்த நாள், காந்தியார் அவர்கள் தீண்டாமை ஒழிப்பு என்ற ஒரு இதை கொண்டு வந்தார். ஆகவே காங்கிரஸில் முற்போக்கு நிகழ்ச்சிகள் நடக்கும் என நினைத்துதான் நான் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் நுழைந்தேன். ஆனால் அந்த நம்பிக்கை வீண் போயிற்று என்பதால் தான் நான் இந்த சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கின்றேன். இங்கே உங்கள் மக்களுக்கு சம உரிமை வேண்டும் என்பதற்காக துவங்குகிறேன் என்றார். அப்படிப்பட்ட பெரியார் நமக்கு கடவுள் மறுப்பு என்கிற கருத்தை எப்போது சொல்கிறார் என்றால் 1933. ஏனென்றால் சாதி ஒழிப்புக்காக களம் கண்ட பெரியார் அவர்கள் அது மதத்தால் பாதுகாக்கப்படுகிறது, சாஸ்திரத்தால் பாதுகாக்கப்படுகிறது, பார்ப்பனர்களால் பாதுகாக்கப்படுகிறது என்ற போது அவற்றையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றார். அவற்றையெல்லாம் கடவுள் தான் காப்பாற்றுகிறார் என்ற போது அப்படிப்பட்ட கடவுள் நமக்கு தேவையில்லை என்றாரே தவிர கடவுளுக்கும் தந்தை பெரியாருக்கும் எந்த வாய்க்கால் வரப்பு தகராறும் கிடையாது. அதை அவரே சொல்லுகின்றார். நான் இந்த மக்களை மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாற்றுவதற்காக போராடுகின்றேன். அதை தடுப்பதற்கு எது வந்தாலும் அதை ஒழிப்பதுதான் எனது வேலை. அதை ஒழித்து இந்த மக்களை மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாற்றுவேன் என்றார். இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக படித்த மக்களாக நாம் இருக்கின்றோம் என்றால் அது தந்தை பெரியாரை சாரும். 100 ஆண்டுகளுக்கு முன்னால் 3 டாக்டர்கள் இணைந்து RSS என்கிற இயக்கத்தை உருவாக்கினார்கள். இன்றைக்கு வட இந்தியாவிலே சாணியை தின்பதும் மாட்டின் மூத்திரத்தை குடிப்பதும் புனிதமென கருதி அதை வீடியோ விடக்கூடிய மானங்கட்ட நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை தாண்டி போனால் முற்போக்கு பேசுகிறவர்கள் கூட தங்கள் பெயருக்கு பின்னால் சாதியை பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் சாதி தலைவர்கள் கூட சாதி பெயரை போடுவதில்லை. அதற்கு காரணம் பெரியார். பெரியார் என்ன செய்தார் என்று கேட்பவர்களுக்கு ஒரே விடை, சாதி இங்கே மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது வீரியம் கொள்ளாமல் அது வீரியம் தடுக்கப்பட்டிருந்தால் அது பெரியார் என்கிற பகுத்தறிவு மருந்துதான் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்தபடியாக நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோழர் தியாகு அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஜெய்பீம். தாம்பரம் மாவட்ட திராவிடர் கழகம் சார்பில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய 146வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் இப்போது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நமது அன்பு தோழர் எங்களது அழைப்பை ஏற்று வந்து இப்பொழுது உரையாற்றுகின்றார். அவருக்கு இந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக பயனாடையை அணிவிக்கிறோம்.
நன்றி. நன்றி. இந்த சிறப்பு வாய்ந்த பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற ஐயா சே சந்திரசேகரன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தாம்பரம் மாவட்ட செயலாளர் ஐயா கோ நாத்திகன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்தின் தோழர்களே, சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து உரையாற்ற இருக்கிற சகோதரி தேவ நர்மதா அவர்களே, வழக்கறிஞர் ஆர். சிவசாமி அவர்களே மற்றும் தோழமை உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பாக எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியார் சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. இன்றைய தமிழ்நாட்டின் அரசியலின் துவக்கமே அவர்தான், தந்தை பெரியார் மட்டும்தான். தந்தை பெரியார் போட்ட விதையாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தமிழகத்தை திராவிட நாடாக இன்று வரை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் மற்றும் தந்தை பெரியார் அவர்களை இரண்டு கண்ணாக இருவரும் தலைவராக வைத்து எங்களின் கட்சியின் கொள்கையாக அவர்களை முன்னிறுத்தி எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். வட இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் செய்த புரட்சியையும் தென்னகத்தில் தந்தை பெரியார் அவர்கள் செய்த புரட்சியையும் எங்களுக்கு ஊட்டி ஊட்டி இன்று வரை அரசியல் பாடம் எடுத்து எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். சுயமரியாதை, சமத்துவம் இவைகள் எல்லாம் பெரியார் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில வந்து இருந்தாரு. காங்கிரஸ் கட்சியில ஐயாலாம் சொன்னாங்க, காங்கிரஸ் கட்சியில வந்து பெரியார் தலைவரா இருந்தாரு 1925 நினைக்கிறேன். அப்ப வந்து ஐயா வந்து வகுப்புவாதத்தை வந்து எடுத்து ஒரு காஞ்சிபுரத்துல ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்தாரு. ஆனா அதை வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் வந்து அதை எதிர்த்து பெரியார் ஒரு தலைவர் பார்க்காமலே அதை எதிர்த்து அந்த வகுப்புவாத தீர்மானத்தை எதிர்த்து நின்னாங்க. அப்புறம் அந்த சேரமாதேவி குருகுலத்துக்கு நிதி தர மறுத்தாரு. எதனாலனா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு சமூகமாக காங்கிரஸ் கட்சியில் இருந்த தலைவர்கள் என்று அந்த காங்கிரஸ் கட்சியை வழிநடத்திட்டு வந்தாங்க. அதையும் தூக்கி போட்டுட்டு தான் நீதி கட்சியில் இணைஞ்சு நீதி கட்சியை துவங்கி சுயமரியாதை கட்சியை துவங்கி பிறகு திராவிடர் கழகம் என்கின்ற மாபெரும் ஒரு கட்சியை வழிநடத்தி வந்தாங்க பெரியார். அவர்களின் வழி தோன்றலாக பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அரசியல் தேர்தல் களத்தில் வென்று மக்களை சந்தித்து அந்த பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை மக்களிடம் பரப்பி நம் திராவிட நாடை இன்று வரை மிக செழிப்பாக வழிநடத்திக் கொண்டு வருகிறார்கள். அவர்களின் வழிநடத்துவதுதான் சங்கிகளும் சாதிய மதவாத எதிர்ப்பு சக்திகளும் இன்று நம் மண்ணில் காலூன்றாமல் தடுத்து நிறுத்தி வைக்கக்கூடிய அளவில் இன்று மிக தெளிவான கூட்டணி ஒன்று அமைந்திருக்கிறது, இந்தியா கூட்டணி. இதற்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒவ்வொருவரும் பெரியாரை உள்வாங்கி இன்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொண்டை சரியில்லை, தொண்டை சரியில்லை, அதனால சரியா இதை முடிக்கிறேன் நானு. நன்றி, மகிழ்ச்சி. முடியலப்பா.
நமது அழைப்பு ஏற்று சிறந்த கருத்தினை வழங்கிய அன்பு தோழர் தியாகு அவர்களுக்கு கழகத்தின் சார்பாக நன்றி. அடுத்தபடியாக கருணா.